மகர ராசி அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. யாருக்கும் கொஞ்சம் கூட பயப்படாமல் உண்மையை பேசக்கூடிய, எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய எண்ணம் வச்சுருக்கவங்க மகர ராசி அன்பு சொந்தங்களே, நீங்கள் எங்கே இருந்தாலும் அங்கே உண்மை ஜெயிக்குங்க. அது தப்பு தண்டா பண்ணுறவங்க தன்னோட ஆட்களாகவே இருந்தாலும் சரி, சொந்த பந்தமோ கூட பிறந்தவங்களோ தன்னோட சொந்தமாகவே இருந்தாலும் அங்கே உண்மை யார் பக்கம் இருக்கோ அங்கே தான் நிற்பாங்க. அதே மாதிரி அடிதடினா இவங்களுக்கு வந்து பாரபட்சம் பார்க்கவே மாட்டாங்க. தப்புனா பொட்டுன்னு ஒரு அடி போட்டு தான் பேசுவாங்க. இந்த மழுப்பிட்டு பேசுகிற பழக்கம் எல்லாம் இவங்களுக்கு கிடையாதுங்க. இந்த ஜால்ரா அடிக்கிறது, தேவைக்கு பழகிறது, இது எல்லாமே சுத்தமாக வராது. சூதுவாது தெரியாது. உண்மையை உரக்க பேசக்கூடியவங்க மகர ராசிக்காரங்க. ஸோ இதுதாங்க உங்களுக்கு ப்ளஸ்ஸும் கூட மைனஸும் கூட. இருந்தாலும் பரவாயில்ல, மைனஸாக இருந்தாலும் பரவாயில்ல, எனக்கு யாரும் சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. என்னோட உண்மை என்னை எந்த அளவுக்கு காப்பாற்றுதோ பரவாயில்ல அப்படின்னு வாழ்கிறது தாங்க மகரம். ஸோ இப்படிப்பட்ட உயர்ந்த எண்ணங்களுக்கு சொந்தக்காரர்களாக இருக்கக்கூடிய மகர ராசிக்காரர்களே, இப்போது இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு நிச்சயமாக ஒரு தெளிவை ஏற்படுத்துங்க. ஒரு மாதிரி குழப்பமான வாழ்க்கைக்கு வழிகாட்டுதலாக இருக்கும். ஏன்னா உங்களுடைய அதிபதி இது நாள் வரைக்கும் வக்ரகதியில் இருந்தார். இப்போது வக்ர நிவர்த்தி ஆகியிருக்காருங்க. கிட்டத்தட்ட நூற்றி முப்பத்தி ஏழு நாட்கள் வக்ரகதியில் இருந்ததுனாலேயே நிறைய வகைகளில் நீங்கள் பாதிக்கப்பட்டீங்க. ஸோ வக்ர நிவர்த்தி அப்படிங்கிறது அந்த பாதிப்பில் இருந்து நமக்கு ஓரளவுக்கு நிவாரணம் கொடுக்குமா. அதே மாதிரி இந்த வக்ர நிவர்த்தி அப்படிங்கிறது இனி வரக்கூடிய காலங்களில் நமக்கு எந்த மாதிரியான நல்லது பண்ணும், நிஜமாக நல்லது பண்ணுமா, எந்த ஒரு சந்தேகம் உங்களுக்கு இப்போ கண்டிப்பாக வருங்க. நிஜமாகவே நல்லது பண்ணுங்க. அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். மகர ராசியை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்கும் நல்லது நினைக்கிறது மட்டும் இல்லைங்க, போய் நல்லது செஞ்சும் கொடுப்பாங்க. ஒருத்தன் கஷ்டத்தில் இருக்காங்க, குழப்பத்தில் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு மெனக்கெட்டு தன்னோட வேலையெல்லாம் விட்டுட்டு பாடுபடக்கூடியவங்க. உங்களுடைய அதிபதி சனி பகவான். இவரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் வீட்டுக்கு அதிபதியாகவும் இவரே தாங்க வர்றாரு. உங்களுக்கு இயற்கையாகவே சனி பகவான் அப்படிங்கிறவர் பெரிய அளவு பாதிப்புகளை கொடுக்க மாட்டார். ஏழரை சனி பகவான் ஆதிக்கத்தில் இருந்தால் கூட உங்களுக்கு பலன்கள் கொடுக்கறதுல கொஞ்சம் தாமதத்தை ஏற்படுத்துவாருங்க. இப்போ அப்பா அம்மா நம்மளை தண்டிக்கிறாங்களேன்னு வச்சுக்கோங்களேன், அடிக்கிறாங்களேன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து நமக்கு வலிக்கணும் அப்படின்னு அடிக்கிறாங்களா, இல்லை நம்ம எதுக்கா நமக்கு ஏதாவது ஆகணும் அப்படின்னு அடிப்பாங்களா? நம்ம தப்பு பண்ணியிருக்கோம், அந்த தப்பை வந்து நம்ம திரும்ப பண்ணக்கூடாது, அது நமக்கு வேறு விதத்தில் பயங்கரமான பாதிப்பு ஏற்படும், அந்த பாதிப்பை நம்மளோட குழந்தை அனுபவிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்மளை வழி நடத்துகிறாங்க. அதில் சின்னதாக ஒரு தண்டனை செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு பாதுகாப்பு அந்த மாதிரி தாங்க சனி பகவான் எப்பவுமே உங்களுக்கு இருக்கார். ஸோ இது நாள் வரைக்கும் வக்ரகதியில் இருந்த சனி பகவான் வக்ர நிவர்த்தி ஆகி இருக்கிறது உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்குங்க.
உதாரணத்துக்கு சனி பகவானை பொறுத்த வரைக்கும் குடும்ப வாழ்க்கையை மேம்படுத்துகிறாரு. இதோட வீடு, வண்டி, வாகனங்களில் முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாரு. பணவரவு தாராளமாக இருக்கும். புதிய தொழில்களை தொடங்குவீங்க. குடும்பத்தார்கிட்ட எல்லாம் பேச்சு கேட்டு எல்லாருமே உங்கள் பேச்சை கேட்டு நடந்துக்குவாங்க. நீங்களும் நிதானமாக நடந்துக்குவீங்க. குறிப்பாக மகர ராசி என்னைக்கும் இல்லாத அளவுக்கு பொறுமையை கடைபிடிப்பீங்க. நன்மை தீமையை தெரிஞ்சுக்கிட்டு செயல்பட போகிறீங்க. இது நல்லது, இது கெட்டது அப்படின்னு பிரித்து பார்ப்பீங்க. திடீர் தனவரவு உண்டாகும். அது கொஞ்சம் தாராளமாக செலவு செய்வீங்க. அந்த மனப்பான்மையோடு தான் இருக்க போகிறீங்க. ஸோ அதனால் சிக்கனத்தை கடைபிடிக்க கற்றுக்கணுங்க. கலைத்துறையில் இருக்கவங்களுக்கு ஏற்றமான காலகட்டங்க. சனி வந்து அற்புதமான பலன்களை வாரி வழங்க போகிறாரு. அரசாங்க உத்தியோகத்துக்கு காத்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக கிடைக்குங்க. அதே மாதிரி உங்களை அரசு பதவிகளுக்குமே அமர வைக்க போகிறாரு. நீங்கள் இப்போ நடந்து போகிறீங்க, செய்கிறீங்க அப்படின்னாலும் சரிங்க, காலில் அடிபடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சனி பகவான் அப்படின்னாவே கால் சம்மந்தப்பட்ட ஆட்கள் தாங்க, கொஞ்சம் பார்த்துக்கோங்க. மற்றபடி இந்த சனி பகவானினுடைய பார்வை அப்படிங்கிறது உங்களுக்கு தொழில் ஸ்தானத்தை வலுவாக்குது. லாபஸ்தானம் வலுப்பெறதுனால லாபம் அப்படிங்கிறது குறைவில்லாமல் நிச்சயமாக கிடைக்குங்க. பணம் அப்படிங்கிறது கைக்கு வந்துக்கிட்டே இருக்கும். கேட்ட இடத்துல பணம் கிடைக்கும். பகைவர்கள் கூட உங்களுக்கு நண்பர்களாக மாறுவாங்க. புதிய புதிய காரியங்களை தொடங்குவீங்க. குடும்பமே மேன்மை அடையுது. கையிருப்பில் சேமிப்பை அதிகமாகுது. சின்ன சின்ன உடல் உபாதைகள் மட்டும் அப்பப்போ வந்து போகுங்க. அப்படி ஏதாவது உணர்றீங்க அப்படின்னா மருத்துவர்கிட்ட போயிட்டு சரி பண்ணிக்கோங்க. அதே மாதிரி முகம், கண், காது, மூக்கு இது போன்ற விஷயங்களில் நோய் தொற்று பரவுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதனால் எச்சரிக்கையாக இருக்கணுங்க. ஓகேங்களா? அதே மாதிரி ஏழரை சனியோட பாதிப்பு அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு சுத்தமாக விலகுதுங்க. அதனால் இனி நீங்கள் அதை பற்றி கவலைப்படணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. பூரணமாக ஒரு விடிவு காலம் அப்படின்னே சொல்லலாங்க. இந்த சனி பகவான் வக்ர நிவர்த்தி ஆகிறது. ஆனால் நீங்கள் கொஞ்சம் நிதானமாக நடந்துக்கணும். கொஞ்சம் நிதானமாகவும் அதே மாதிரி என்ன பண்ணுறோம் ஏது பண்ணுறோம் அப்படின்னு முன்கூட்டியே திட்டமிட்டும் செயல்பட்டுட்டீங்க அப்படின்னா வெற்றி நிச்சயங்க. அது உறுதியான வெற்றியாக கிடைக்கும். சொல்லப்போனால் சனி பகவான் இனி உங்களுக்கு நல்லதையே செய்ய போகிறாருங்க. புதிய மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. நீங்கள் இருக்கக்கூடிய இடங்கள்ல உங்களுக்கு மாலை மரியாதை கிடைக்கும். சுப காரியங்களில் ஈடுபட போகிறீங்க. நிம்மதியான உறக்கம் கிடைக்கும். எதிர்காலத்தை பற்றி பயப்படவே வேணாங்க. நீங்கள் எதிர்பார்த்த லாபத்தை விட இரட்டிப்பு லாபத்தை பெறுவீங்க. லாபாதிபதியான சனி பகவான் சுப செலவில் கொண்டு வந்து சேர்க்குறாருங்க. ஓகேங்களா? வேகமாகவும் துடிப்பாகவும் இருப்பீங்க. அதே வேகத்துக்கு தீனி போடக்கூடிய வகையில் சனி பகவான் உங்களுக்கு நினச்ச காரியத்தை வெற்றியோடு செய்ய போகிறாருங்க. இதோட நீண்ட நாட்களாக நீங்கள் காத்திருந்த ஒரு விஷயம் இப்போ நடக்க போகுதுங்க. தேவ தேக ஆரோக்கியம் பொலிவாகுது. குறிப்பாக வெற்றி மேலே வெற்றி வரும். நோய், கடன் எல்லாமே தீரப்போகுது. வேலையில் முன்னேற்றம், புதிய வேலை வாய்ப்பு, பேரு, புகழ், பதவி எல்லாமே கிடைக்கக்கூடிய நேரங்க. வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகணும் அப்படின்னா நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக போயிட்டு வாங்க. அதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. முயற்சி பண்ணுங்க. எதுலேயுமே வெற்றி. செல்வ செலவானா சுப செலவு தாங்க. நீங்கள் ஒரு பயணம் பண்ணாலும் அது உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். மனசுக்கு இனிமையான காரியங்கள் அடுத்தடுத்து நடக்குங்க. பிள்ளைகள் வழியில் மகிழ்ச்சி இருக்குது, மனைவி வழியில் ஆதரவு இருக்குங்க. எந்த ஒரு விஷயமும் உங்களுக்கு வந்து பெருசாக பாதிப்பை ஏற்படுத்தாது. எதையுமே சமாளிக்கக்கூடிய அமைப்பில் தாங்க உங்களுக்கு கிரகங்கள் சாதகமாக நிற்கிறாங்க. இதில் சனி பகவான் வக்ர நிவர்த்தி அப்படிங்கிறது எதை தொட்டாலும் வெற்றி, புரியுதுங்களா? பொன் சிரிப்புக்கு சொந்தக்காரராக நீங்கள் மாற போகிறீங்க. அது இது நாள் வரைக்கும் எவ்வளவு முயற்சி பண்ணாலும் வெற்றி அடைஞ்சிருக்க முடியாதுங்க. நிறைய கஷ்ட நஷ்டத்தை பார்த்துருப்பீங்க. ஆனால் இனி சுலபமாக வெற்றியை எதிர்பார்க்கலாங்க. எல்லாத்துக்கும் மேலே ஒரு மனுஷன் திருப்தியாக வாழணும் அப்படின்னாவே ரொம்ப முக்கியங்க. ஸோ அதனால் குடும்பஸ்தானத்தில் சனி பகவான் வர்றது உங்களுக்கு குடும்பத்தில் இருந்து வந்த கருத்து வேறுபாடு அகலுது. தள்ளி போன கல்யாண காரியங்கள் இப்போ திடீர்னு முடிவாகி மகிழ்ச்சியை கொடுக்குங்க. விலகி போன உறவுக்காரங்க வந்து இணைவாங்க. கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு இந்த மாதிரி எல்லாமே உங்களுக்கு சாதகமாக மாறுங்க. இனிமையான இடமாற்றங்கள் கிடைக்கும். கை நழுவி போன ஒப்பந்தங்கள் கைகூடி வரும். கூட வே கூட வேலை பார்க்குற சக ஊழியர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பாங்க. கடுமையான காரியங்களை முயற்சித்து இதுவரைக்கும் நடைபெறாத காரியங்கள் இப்போ தொடங்குங்க. மங்கள ஓசை மனையில் கேட்க வழி பிறக்குங்க. ஏன்னா அந்த அளவுக்கு சுப செய்திகளை உங்கள் காதுக்கு வரும். இது நாள் வரைக்கும் வெளிநாட்டில் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தால் இப்போ சொந்த தாய்நாட்டுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதே மாதிரி தொழில் உத்தியோகத்தில் எதிர்பார்த்த முன்னேற்றம் இப்போ கிடைக்கும். ஆரோக்கிய தொல்லைகள் சின்ன சின்னதாக வந்து போகுங்க. பாதிப்பு எதுவும் பெருசாக ஏற்படாமல் இருந்தாலும் சுய ஜாதகத்தை ஒரு தடவை புரட்டி பார்க்கணுங்க. தசா புத்திக்கு ஏற்றது போல் தெய்வ வழிபாடுகளை மேற்கொள்கிறது ரொம்ப நல்லது. விலகி போன சொந்த பந்தங்கள் வந்து சேருவாங்க. பாக்கிகள் முடிய பணம் வெளியில் மாட்டி சிக்கியிருந்து உங்களுக்கு அலுத்து போச்சு. கொடுத்த நான் வந்து இன்றைக்கும் அலைஞ்சிட்ருக்கேன் அப்படின்னு கூட நீங்கள் புலம்பி கைவிட்ட பணம் கூட இப்போ உங்களுக்கு வசூலாகி அது உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்குங்க. இடம் பூமி வாங்குறது எந்த பிரச்சனைகளும் சரியாகுதுங்க. இந்த நேரத்தில் உங்கள் தொழிலை பொறுத்த வரைக்கும் திருப்திகரமாக லாபத்தை மட்டும் கொடுக்கறது மட்டும் இல்லாமல் உங்கள் தொழிலையும் விரிவுபடுத்துவீங்க. ஒரு கடை வச்சுருக்கீங்க அப்படின்னா இன்னொரு கடை தொடங்குவீங்க. இன்னொரு இடத்துக்கு விரிவுபடுத்துறது இந்த மாதிரி யோகம் இருக்குங்க. இட இளைய உடன்பிறப்புகள் கிட்ட இருந்து வந்த பகை எல்லாமே மறைஞ்சு போக போகுது.
மகர ராசி அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. மனசில் இருக்கக்கூடிய கவலையை வெளிக்காட்டாமல் எப்பவுமே சிரித்த முகத்தோட எல்லார்கிட்டையும் ஒரே மாதிரி பழகக்கூடிய, முன்னேற்றம் ஒன்றையே நோக்கமாக வச்சுக்கிட்டு வாழக்கூடிய, மன வலிமையோட நினச்ச காரியத்தை சாதிக்கணும் அப்படிங்கிற துடிப்போட இருக்கக்கூடிய தன்னம்பிக்கையும் துணிச்சல் மட்டும்தான் நம்மளை வந்து வாழ்க்கையில் முன்னேற்றம் அப்படிங்கிற ஒரு அடையாளத்தை தேடக்கூடிய மகர ராசி அன்பு சொந்தங்களே, நீங்கள் எங்கிருந்தாலும் ரொம்ப நல்லா இருப்பீங்க. எவ்வளவு சோதனைகள் வந்தாலும் அதை தாங்கக்கூடிய சக்தி அந்த கடவுள் உங்களுக்கு அருளட்டுங்க. மனசுலையும் சரி செயல்பாடுகள்லையும் சரி எல்லாருக்கும் நல்லதையே செய்யக்கூடிய நல்லதையே நினைக்கக்கூடிய அன்பு உள்ளம் அப்படின்னா மகர ராசிங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் நம்ம கஷ்டம் மட்டும் இன்னும் தீர்ந்த பாடு இல்லையே, ஒரு நல்ல வழிகாட்டுதல் நமக்கு யாரும் இல்லையே, ஒரு நாள் கூட நம்ம சிரித்ததும் இல்லை அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஆனால் இப்போது இந்த நாள்ல இருந்து இந்த பதிவு உங்கள் கண்ணால் பார்க்கக்கூடிய இந்த நாளில் இருந்து உங்களுடைய ஒட்டுமொத்த கஷ்டமும் சரியாகுதுன்னு சொல்கிறேன். அது எப்படிமா சரியாகும்? ஆமாங்க, நடக்கக்கூடிய நல்லதுக்கும் கெட்டதுக்கும் சில கிரகங்கள் பொறுப்பேற்கிறாங்க. நம்மளே ஒரு சில நேரங்களில் கஷ்டப்படுறப்போ சொல்கிறோம் இல்லையா, என்ன கிரகம்னே தெரியல, நமக்கு கஷ்டமாக வந்துக்கிட்டு இருக்கு, எந்த கிரகம் எனக்கு எதிராக இருக்கோ தெரியல, இப்படி கஷ்டப்படுறது கூட பேசியிருக்கோம் இல்லையா? அந்த மாதிரி தாங்க. எந்த அளவுக்கு உங்களுக்கு சோதனைகளுக்கு அவங்க காரணமாக இருந்தாங்களோ அதே மாதிரி தான் இது நாள் வரைக்கும் சப்போர்ட்டிவாக இல்லாத சுபகாரியங்கள் எல்லாமே இப்போ உங்களுக்கு சப்போர்ட் பண்ண போகிறாங்க. அது என்ன ஏதுங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க போகிறோங்க, சரிங்களா? இனி வரக்கூடிய நாட்கள் மகர ராசிக்கு நீங்கள் எதிர்பார்த்ததை விட ரொம்பவே சூப்பராக இருக்க போகுதுங்க. மகிழ்ச்சியோட தான் அடுத்த நாளை நீங்கள் அடி எடுத்து வைக்க போகிறீங்க. அது என்ன அப்படிங்கிறத நான் சொல்கிறேங்க, கண்டிப்பாக தவிர்க்காமல் கேளுங்க. இந்த மகர ராசிக்காரங்க எனக்குள்ளே இருக்கிறத மறைக்கக்கூடிய ராசிகள். கஷ்டத்தை தானே சொல்கிறேன், இவங்களுக்கு சூதுவாது தெரியாதுங்க. நம்ம கஷ்டத்தை எதுக்குப்பா அடுத்தவங்க கிட்ட சொல்லிக்கிட்டு அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. கொஞ்சம் கௌரவம் பார்க்குறவங்கன்னு கூட நீங்கள் சொல்லிக்கோங்களேன். அதுக்கு வந்து பொறுப்பு இவங்களாம் இருக்க மாட்டாங்க. இவங்கெல்லாம் வந்து எல்லார்கிட்டேயும் ஒரே மாதிரி தாங்க நடந்துக்குவாங்க. பணம் இருக்கிறவனோ இல்லாதவனோ இல்லை, இவங்க இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரிங்க, இல்லாத இடத்துக்கு கூட போய் நிற்பாங்க. இருக்கக்கூடிய இடத்துக்கு போய் இவங்க ஒரு நாளும் நிற்க மாட்டாங்க. யார்கிட்டையும் உதவி கேட்குறது வந்து இவங்களுக்கு சுத்தமாக பிடிக்காதுங்க. ஸோ உங்களுடைய கிரகநிலையை வச்சு பார்க்குறப்போ இனி வரக்கூடிய நாட்களில் உங்கள் ராசிநாதன் சனி குடும்பஸ்தானத்தில் பலம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க. குருவோட பார்வையும் உங்கள் ராசிக்கு பதிவுங்க. ஸோ உச்சம் பெற்ற குரு பார்வை இப்போ பதியறதுனால மிச்சம் வைக்கும் விதத்தில் பொருளாதார நிலை உயருங்க. பாக்கிய கணித ரீதியாக உங்களுக்கு வந்து ஏழரை சனி இருக்குது. அதுவரை நன்மையும் தீமையும் கலந்து நடைபெற்றாலும் குரு பார்வை இருக்கிற கவலையே பட தேவையில்லைங்க. தீமையை பற்றி நீங்கள் கன்சிடர் பண்ணாதீங்க. பொருளாதார தேவைக்கு ஏற்ற மாதிரி வளர்ந்துக்கிட்டே இருங்க, திருப்தி கொடுத்துட்டே இருங்க. ஒரே அளவில் பெருசாக பணம் வந்துட்டு வராமல் கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள் தேவைக்கு ஏற்றது போல் பணம் அப்படிங்கிறது வந்துக்கிட்டே தாங்க இருக்கும். ஸோ அதில் புதிய ஒப்பந்தங்கள் உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்குங்க. இதையடுத்து உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துல உச்சம் பெற்று சஞ்சரிக்க போகிறாருங்க. யாருன்னா குரு பகவான். அது வக்ரகதியில் குரு பார்த்தால் கோடி நன்மைன்னு சொல்லுவோம் இல்லையா, அது வந்து ஜோதிட விதிங்க. அதை அடிப்படையாக வச்சு பார்க்குறப்போ உங்களுக்கு பலன்கள் அப்படிங்கிறது நன்மையை செஞ்சாலும் குரு வக்ரம் பெறது கொஞ்சம் தட்டுப்பாடு மாதிரி வர இருக்குங்க. ஆனால் ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன், நான் முழுசாக சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே வந்துட்டு இப்படி சொல்லிட்டியேம்மா, அப்போ குரு நல்லது பண்ண மாட்டாரா அப்படியெல்லாம் யோசிச்சிடாதீங்க, சரிங்களா? கடைசி நேரத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய காரியங்கள் கைகூடி வந்துருங்க. குருவை பொறுத்த வரைக்கும் அவர் அக்கரத்தில் இருந்தாலும் சரி, இல்லை அமைப்பில் இருந்தாலும் சரிங்க, ஏ நல்லதை மட்டும்தான் பண்ணுவார். அதே மாதிரி சுக்கிரன் போகிற போகிறதுக்கு விருச்சிக ராசியில் இருக்காது. உங்கள் ராசியை வச்சு பார்க்கும்போது அஞ்சு பத்தாம் இடங்களுக்கு அதிபதியாக சுக்கிரன் லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறது. தொழில் போட்டி அகலுதுங்க, எதிரிகள் விலகுவாங்க, வருமானம் அதிகமாகுது. தொழிலை பொறுத்த வரைக்கும் ஒரு சிறு கிளைகள் வச்சுருக்கீங்க அப்படின்னா கூட பல கிளைகள் தொடங்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. தொழில் வந்துட்டு விரிவுபடுத்துகிற எண்ணம் இருக்கு இல்லையா, அது எல்லாமே வந்துட்டு கைகூடி வரும். உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு விருப்ப ஓய்வு பெற்று சுப தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகளில் ஆர்வம் உண்டாகுதுங்க. பொன் பொருள் சேர்க்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் ஏகபோக வாழ்க்கை சுகபோக வாழ்க்கைக்கு சொந்தக்காரர். இது உங்களுக்கு சாதகமாக இருக்கும். அதே மாதிரி பூமியை நீங்கள் விற்பனை பண்ணால் கூட சரிங்க, சரியான லாபத்தை கொடுக்கும். வீட்டுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்கள், ஆடம்பர பொருட்களை வாங்கி சந்தோஷப்படுவீங்க. பிள்ளைகளினுடைய நலன் கண்டு எடுக்க முயற்சிகள் கைகூடி வருங்க. இதே மாதிரி செவ்வாய் வந்து தனுசு ராசியில் இருக்கிறாரு. உங்கள் ராசியை வச்சு பார்க்கும்போது நாலு பதினொன்றாம் இடங்களுக்கு அதிபதியான செவ்வாய் வந்து வீரியஸ்தானத்துக்கு வர்றதுனால இந்த நேரம் உங்களுக்கு சொத்து விற்பனையால் லாபம் கிடைக்கும்.
தாய் வழி ஆதரவோட சில நலன்களை பெறுவீங்க. பழைய வண்டி வாகனங்களை வந்துட்டு சரி செஞ்சு புதுசாக வண்டி வாகனம் வாங்குவீங்க. அதே மாதிரி புனித பயணங்கள் போயிட்டு வருவீங்க. புகழ்பெற்ற ஆலயங்களுக்கு போயிட்டு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே இப்போ நிறைவேறுங்க. இதையடுத்து விருச்சிக ராசியில் புதன் இருக்காருங்க. உங்கள் ராசியை வச்சு பார்க்கும்போது ஆறு ஒன்பதாம் இடங்களுக்கு அதிபதியான இவர் லாபஸ்தானத்துக்கு வர்றதுனால உத்தியோகத்தில் நீண்ட நாட்களாக நீங்கள் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த ஊதிய உயர்வு கிடைக்குங்க. வெளிநாட்டில் நல்ல நிறுவனங்கள்லேருந்து ஒரு சிலருக்கு அழைப்பு வரலாம். பெண் பிள்ளைகளை பொறுத்த வரைக்கும் சுப சடங்கு சடங்குகள் நடக்கும். பிள்ளைகளினுடைய உத்தியோகம் சம்பந்தமாக நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றி பெறுங்க. சமூகத்தில் பெரிய மனுஷங்களினுடைய சந்திப்பால் பிரச்சனையில் இருந்து விடுபடுவீங்க. பொது வாழ்க்கையில் உங்களுக்கு பொறுப்புகள் மாற்றம் வருதுங்க. வியாபாரம் செய்கிறீங்க இல்லை தொழில் செய்கிறீங்க, ஆண்களோ பெண்களோ உங்களுக்கு போட்டியாக கடையை வச்சவங்க எல்லாம் போட்டி போட்டவங்க எல்லாம் அவங்களே விலகி ஓடிடுவாங்க. உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு மேலதிகாரிகளினுடைய சில சூட்சம நுணுக்கங்களை கற்றுக் கொடுப்பாங்க. கலைஞர்களுக்கு புதிய முயற்சிகளில் வெற்றி இருக்குங்க. மாணவ மாணவியர்களுக்கு படிப்பில் கவனம் கொடுத்து பெண்களுக்கு சுப செய்திகள் வந்த வண்ணமாக இருக்குங்க. உலக நிலை வந்து உங்களுக்கு திருப்தியாக அமையுங்க. நீங்கள் எந்த விஷயத்தை தொட்டாலுமே அது உங்களுக்கு சந்தோஷத்தையும் வெற்றியையும் கொடுக்கக்கூடிய விஷயமாக அமையுங்க. கண்டிப்பாக தனுசு ராசிக்காரங்களுக்கு மகர ராசிக்காரங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்கள் எல்லாமே நடக்குங்க. அதே மாதிரி குழந்தை நான் போகாத ஹாஸ்பிட்டல் கோயில் இல்லை, ஆனால் எனக்கு குழந்தை பாக்கியம் அப்படிங்கிற ஒன்று கிடைக்கவே மாட்டேங்குது அப்படின்னு கஷ்டப்பட்டுட்டு இருந்த உங்களுக்கு மகர ராசி அன்பு சொந்தங்களுக்கு உங்கள் வீட்டில் குழந்தை சத்தம் கேட்கக்கூடிய வாய்ப்பு வந்து அமையுதுங்க. கண்டிப்பாக இது நட இந்த வருஷத்தில் இது கண்டிப்பாக உங்களுக்கு நடக்குங்க. அதே மாதிரி வேலை இல்லாமல் நான் ஏற்கனவே ஒரு வேலை செஞ்சிட்ருந்தேன், அது எனக்கு செட் ஆகலை, சம்பளம் பத்தலை, இல்லை ஏதாவது ஒரு காரணத்துக்காக அந்த வேலை என்னை விட்டு போயிடுச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்த உங்களுக்கும் வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய அமைப்பு வந்து இருக்குதுங்க. அதே மாதிரி படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பில் வந்து கொஞ்சம் கவனம் தேவைங்க. கவனக்குறைவாக இருந்துட்டீங்க அப்படின்னா உங்களுடைய படிப்பு வந்து டல்லாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் படிப்பில் வந்து கவனம் வந்து கொஞ்சம் அதிகமாக வச்சுக்கோங்க. அதே மாதிரி திருமணமாகாத ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரிங்க, ரொம்ப நாளாக நான் வரன் தேடிட்டே இருக்கேன், ஆனால் எனக்கு ஒரு நல்ல வரனே அமையலை, ஒன்று எங்களுக்கு பிடிச்சா அவங்களுக்கு பிடிக்க மாட்டேங்குது, இல்லை அவங்களுக்கு பிடிச்சா எங்களுக்கு பிடிக்க மாட்டேங்குது இப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்த மகர ராசிக்காரர்களுக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு நல்ல வரன் அமையறதுக்கான வாய்ப்பு வந்து இப்போ இருக்குதுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்கும். அதே மாதிரி என் கணவர் வந்து இல்லை, இல்லை ஏதாவது ஒரு காரணத்துக்காக பிரிஞ்சிருக்கீங்க அப்படின்னா நம்ம மறுமணம் செய்யலாமா வேண்டாமா, இப்போ இருக்க காலத்தில் மறுமணம் செஞ்சால் நம்மளை இந்த சொசைட்டி வந்து தப்பாக பேசுமோ அப்படின்னு நினச்சிட்டு இருந்த உங்களுக்கு மறுமணம் செய்யக்கூடிய அந்த அமைப்பு வந்து உங்களுக்கு இருக்குதுங்க. இப்போ கிடைக்கக்கூடிய வாழ்க்கையில் நீங்கள் வந்து சந்தோஷமாக இருக்கிறதுக்கான ஒரு அமைப்பும் வந்து உங்களுக்கு கிடைச்சிருக்குங்க. அதனால் மகர ராசிக்காரங்க இனி எதை பற்றியும் கவலைப்படணும் அப்படிங்கிற எந்த ஒரு அவசியமும் கிடையாது. பிரிஞ்சிருந்த தம்பதிகள் எல்லாமே ஒன்று சேர போகிறீங்க. வாழ்க்கையில் மாற்றம் கிடைக்கும். குடும்பத்தில் சந்தோஷம் பிறக்குங்க. மகிழ்ச்சியாக வாழ போகிறீங்க. எனக்கு இது நாள் வரைக்கும் நான் சிரித்த நாளே கிடையாது, என் குடும்பத்தில் நிம்மதியே இல்லை, வெளியாட்கள்னாலேயும் எனக்கு நிம்மதியே இல்லை அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்த உங்களுக்கு இப்போது உங்களுக்கு நிம்மதி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமையுதுங்க. கண்டிப்பாக இனி வரக்கூடிய நாட்களில் மகர ராசிக்காரங்க ரொம்பவே சந்தோஷமாக இருப்பீங்க.